கோட்டவாச கருப்பசாமி, கோட்டவாச கருப்பசாமி, 21 தேவாதையும் இணையனம்மா ஆடுதையா, ஏ ஆதாளி போடுதையா, ஏ அம்பிகையே முத்தாரம்மா.
கோட்டை வாச கருப்பசாமி, கோட்டை வாச கருப்பசாமி, 21 தேவாதையும் இணையனம்மா ஆடுதையா, ஆதாளி போடுதையா, அம்பிகையே முத்தாரம்மா.
இந்த காளி பூச கோட்டை விழா, காளியோட கோட்டையில காளி பூஜை நடக்கும்போது உனக்கு மஞ்சப்பால் பொங்குதம்மா.
ஏ காளி பூச்ச கோட்டையில, ஏ காளியோட கோட்டையில காளி பூஜை நடக்கும் போது ஏ மஞ்சப்பால் பொங்குதம்மா, ஏ மகிமையுள்ள முத்தாரம்மா, ஈராட்டு காரியம்மா, ஏ இருக்கங்குடி மாரியம்மா, ஏ சமயபுர காளியம்மா, மாயாண்டே சுடலையோடு 18ஆம் படி காவக்காரன் கோட்டை வாச கருப்பசாமி, அப்பையில பிறந்த பிள்ளை ஐயாவான கருப்பசாமி, காவக்கார சுடலமான தாயான நீலியம்மா, தாயான நீலியம்மா, அம்பிகையே செங்காளி, கருங்காலி செங்காளி,
மகிமையுள்ள முத்தாரம்மா, ஈராத்து காரியம்மா, அவ இருக்கங்குடி மாரியம்மா, சமயபுர காளியம்மா, மாயாண்டி சுடலையோடு 18ஆம் படி காவக்காரன் கோட்டை வாச கருப்பசாமி, தெப்பையிலே பிறந்த பிள்ளை ஐயாவான கருப்பசாமி, காவக்காரன் சுடலை மாடன், என் தாயான நீலியம்மா, தாயான நீலியம்மா, ஏ அம்பிகையே செங்காளி, கருங்காளி செங்காளி, கட்டழகி முத்தாரம்மா, 1008 சொரூபமாக ஆதாளி போட்டு வாரா, வேப்பங்குல கையில் எடுப்பா, வீதி விளை ஆடுவாளா, அவ மஞ்சன பொட்டழகி, ஏ மையூருண்ட கண்ணழகி, சித்துடுக்க கையில் எடுப்பா, உடுக்கெடுப்பா பிரம்பெடுப்பா, உள்ள குறி சொல்லுவானா அம்பிகையே முத்தாரம்மா.
முத்தாரம்மா, 1008 சொருவமாக அதாளி போட்டு வாரான், வேப்பம்பால கையில் எடுப்பான், வீதி விளை ஆடுவான், ஏ மஞ்சன பொட்டழகி, ஏ மையூரண்ட கண்ணழகி, ஏ சித்தோடுக்க கையில் எடுப்பா, ஏ உடுக்கெடுப்பா பெரம்பெடுப்பா, ஏ உள்ள குறி சொல்லுவாளா, ஏ அம்பிகையே முத்தாரம்மா, ஏ போடுங்கம்மா ஒரு கொலவை,
எம்மா போடுங்கம்மா ஒரு குலவ, போடுங்கம்மா ஒரு குலவ, பொன்னான மணிக்குலவ, அம்பிகையே முத்தாரம்மா விளையாடி வாராளே.
போடுங்கம்மா ஒரு கொலவு, பொன்னார மணிக்கொலவு, அம்பிகையே முத்தாரம்மா, ஏ விளையாடி வாராளே, ஏ அட்டகாளி 8 பேரும், ஏ அட்டகாளி 8 பேரும், ஏ ஆதாளி போட்டு வார, ஏ நாளான நாளையில, ஏ நல்ல செவ்வாய் கிழமையில, ஏ செவ்வாய் கிழமையில, ஏ சாம நல்ல சாமம் போல கருங்காலி ஆடி வாரா, ஏ கருங்காலி ஆடி வாரா, ஏ வாராளே வாராளே, ஏ அட்டகாளி ஆடி வாரா, ஏ போடுங்கம்மா ஒரு குலவ,
அட்டகாளி 8 பேரும், அட்டகாளி 8 பேரும் ஆதாளி போட்டு வாரா. நாளான நாளையில நல்ல செவ்வாய் கிழமையில, செவ்வாய் கிழமையில சாம நல்ல சாமம் போல ஏ கருங்காலி ஆடி வாரா, கருங்காலி ஆடி வாரா, வாராளே வாராளே, ஏ அஷ்டகாளி ஆடி வாரா, போடுங்கம்மா ஒரு குலவ, ஏ அம்மையான காளியம்மா, அம்மையான காளியம்மா, உடுக்கெடுப்பா விரும்பெடுப்பா, என் தாயான காளியம்மா, கச்சையத்தான் வரைஞ்சு கட்டி கருத்த கச்ச சுங்கலிட்டு சமயம் நல்ல சமயமம்மா, நீ சாமியாடும் நேரமம்மா, 21 தேவாதையும் இணையனமா ஆடுதையா.
அம்மையான காளியம்மா, ஏ அம்மையான காளியம்மா, ஏ உடுக்கெடுப்பா பெரம்பெடுப்பா, ஏ தாயான காளியம்மா, அச்சையதான் வரைஞ்சு கட்டி கருத்த சக்க சுங்கலிட்டு சமயம் நல்ல சமயமம்மா, ஏ சாமியாடும் நேரமம்மா, ஏ 21 தேவாலயம் ஏ இணையனமா ஆடுதையா.
கோட்டவாச கருப்பசாமி, ஏ சந்தேன மாரியம்மா, ஈராத்து காரியம்மா, இருக்கங்குடி மாரியம்மா, ஏ குலசையிலே முத்தாரம்மா, இவ கருங்காலி ஆடுவாரா, காளி வேட்டை ஆடிவாரா, மாயாண்டி சுடலவாரா, ஐயாவான கருப்பவாரா, ஆனப்பந்தம் கையிலெடுத்து ஏ மணிவிளக்கில பிறந்த பிள்ளை, ஏ ஐயாவான சுடலை தெய்வம், ஏ ஆனப்பந்தம் கையிலெடுத்து ஒத்த பந்தம் ஒரு கையில ஐயாவான சுடலை மாடா, உனக்கு சல்லடமா துள்ளாவா, தாமரைக்கா மணியழகா, தூக்கி வைக்கும் கால்களுக்கு பிச்சியப்பூ செல்லடமா, மாத்தி வைக்கும் கால்களுக்கு மாயாண்டி சுடலை ஐயா, மாதளம்பு செல்லடையா, சடைகுழுங்க முடிகுழுங்க, சடைகுழுங்க முடிகுழுங்க, கடுங்காளி ஆடுவாளா, ஏ அவளுக்கு கெட்டிக்காரன் கட்டழகன் சுடலை மாடா, ஒத்த பந்தம் கையில் எடுத்து, ஒத்த பந்தம் கையில் எடுத்து ஓடி வார சுடலை மாடா, இவன் காவலுக்கு கெட்டிக்காரன் கட்டழக மாயாண்டி, தாய் நல்ல பிள்ளையுமா, சாமி வேட்டை ஆடிவாரா.
ஏ கோட்டவாச கருப்பசாமி, ஏ சந்தன மாரியம்மா, ஏ ஈராட்டு காரியம்மா, ஏ இருக்கங்குடி மாரியம்மா, ஏ குலசையிலே முத்தாரம்மா, ஏ கருங்காலி ஆடுவாராம், ஏ காளி வேட்டை ஆடிவாரா, ஏ மாயாண்டி சுடலவாரன், ஏ ஐயாவான கருப்பவாரன், ஏ ஆன பந்தம் கையில் எடுத்து, ஏ மணிவிளக்கில பிறந்த பிள்ளை, ஏ ஐயாவான சுடல தேவன், ஏ ஆன பந்தம் கையில் எடுத்து, ஏ உத்த பந்தம் ஒரு கையில, ஏ ஐயாவான சுடலை மாட, ஏ சல்லடமா துள்ளாவா, ஏ தாமரக்கா மணி அழகா, ஏ தூக்கி வைக்கும் கால்களுக்கு, ஏ பிச்சையம்போ சல்லடமா, ஏ மாத்தி வைக்கும் கால்களுக்கு, ஏ மாயாண்டி சுடலை ஐயா, ஏ மாதளம்போ சல்லடையா, ஏ தடை குலுங்க முடி குலுங்க, ஏ தடை குலுங்க முடி குலுங்க, கருங்காலி ஆடி வாரா, ஆரோக்கு கெட்டிக்காரன், கட்டழகன் சுடலை மாடன், ஏ ஒத்த பந்தம் கையில் எடுத்து, ஏ ஒத்த பந்தம் கையில் எடுத்து, ஏ ஓடி வார சுடலை மாடன், ஏ காவலுக்கு கட்டிக்காரன், ஏ கட்டழகன் மாயாண்டி, ஏ தாயும் நல்ல பிள்ளையுமா, ஏ சாமி வேட்டை ஆடி வாரா, ஏ 21 தேவாலயம், 21 தேவாலயம்
21 தேவாதையும் 21 தேவாதையும் இணையனமா ஆடுதையா.
ஆடுதையா,
கொட்டு மோளக்கத்தோடு குலவ சத்த ஓசையோடு ஆதாளி போட்டு வார அம்பிகையே முத்தாரம்மா, உன்னை போல தேவாதையா உலகத்திலே பார்க்கலைய, உன்னுடைய வாசலில நாடு செழிக்குதம்மா, நல்ல மழை பொழியுதம்மா, ஊரு செழிக்குதம்மா, உற்ற மழை பொழியுதம்மா.
குலவசத்த ஓசையோடு ஆதாளி போட்டு வாரா, ஏ அம்பிகையே முத்தாரம்மா, ஏ உன்ன போல தேவாதைய, ஏ உலகத்தில பார்க்கலைய, ஏ தன்னுடைய வாசலில, ஏ நாடு செழிக்குதம்மா, ஏ நல்ல மழை பொழியுதம்மா, ஏ ஊரு செழிக்குதம்மா, ஏ உத்த மழை பொழியுதம்மா, ஏ அக்கா தங்கை 8 பேரும், ஏ நாகக்கண்ணி பெற்ற பிள்ளை, ஏ கருணாகம் தென்னாகம், ஏ நாகக்கண்ணி பெற்ற பிள்ளை,
ஏ அக்கா தங்கை 8 பேரும் நாகக்கண்ணி பெற்ற பிள்ளை கருணாகும் சென்னாகும் அந்த நாகக்கண்ணி பெற்ற பிள்ளை அம்மையான முத்தாரம்மா அள்ளி வரம் கொடுப்பாளா.
ஏ அள்ளி வரம் கொடுப்பாளா, ஏ தாயான மாரியம்மா, ஏ வேப்பங்குள கையில் எடுப்பா, ஏ வேப்பங்குள கையில் எடுப்பா, ஏ வீதி விளை ஆடுவாளா, மஞ்சன பூசுவாளா, ஏ மகிமையுள்ள காளியம்மா, ஏ மகிமையுள்ள காளியம்மா, ஏ வேப்பங்குள கையில் எடுப்பா, ஏ வீதியில சுத்தி வாரா,
ஏ தாயான மாரியம்மா வேப்பங்குல கையில் எடுப்பா, வேப்பங்குல கையில் எடுப்பா, வீதி விளை ஆடுவாளா, மஞ்சன பூசுவாளா, மகிமையுள்ள காளியம்மா, மகிமையுள்ள காளியம்மா வேப்பங்குல கையில் எடுப்பா, வீதியெல்லாம் சுத்தி வாரா, சந்தனத்தை பூசுவாளா, சந்தன மாரியம்மா.
மாரியம்மா,
போடுங்கம்மா ஒரு குலவ. மணி விளக்கில பிறந்த பிள்ளை மாயாண்டி சுடலை
மணிவிளக்கில பிறந்த பிள்ளை ஏ மாயாண்டி சுடலையோடு ஏ ஐயாவான கருப்பசாமி, ஏ கோட்டவாச கருப்பசாமி, புலிகாத்த ஐயனாரா, ஏ தொப்பையில பிறந்த பிள்ளை மகனே கருப்பசாமி, ஏ மணிவிளக்கில பிறந்த பிள்ளை, ஏ மாயாண்டி சுடலை ஐயா, ஏ ஆனபந்தம் கையில் எடுத்து ஆடி வார சுடலை மாடன், ஏ சல்லடமா குல்லாவா, ஏ ராமரக்கா மணி அழகா, ஏ ஐந்து நல்ல மணி அழகா, ஏ அறையில் ஒரு சல்லடமா, ஏழு நல்ல மணி அழகா,
ஐயாவான கருப்பசாமி, கோட்டவாச கருப்பசாமி, புலிகாத்த ஐயனாரா, தெப்பையில பிறந்த பிள்ளை எம்மகனே கருப்பசாமி, மணிவிளக்கில பிறந்த பிள்ளை மாயாண்டி சுடலாகியா ஆனப்பந்த கையில் எடுத்து ஆடிவான சுடலை மாடா செல்லடமா குள்ளாவா தாமரக்க மணியழகா ஐந்து நல்ல மணியழகா அறையில் ஒரு செல்லடமா ஏழு நல்ல மணியழகா இடுப்பில் ஒரு செல்லடமா ஐயாவான சுடலை மாடா உனக்கு செல்லடமா குள்ளாவா சாய்ந்து நிற்கும் வல்லையம்மா வீச்சருவா ஒரு கையில வேல் கம்பு ஒரு கையில ஐயாவான சுடலை மாடா இந்த முத்தாரம்மா வாசலில 21 தேவாதையும் இணையனமா ஆடுதையா பொட்டு முழக்கத்தோடு உழவசத்த ஓசையோடு வானவெடி முழக்கத்தோடு உனக்கு காளி பூசை நடக்குதம்மா.
ஒரு சல்லடமா, ஐயாவான சுடலை மாடன், சல்லடமா குல்லாவா, சாய்ந்து நிற்கும் வல்லையம்மா, ஏ வீச்சருவா ஒரு கையில, வேல் கம்பு ஒரு கையில, ஏ ஐயாவான சுடலை மாடா, ஏ முத்தாரம்மா வாசலில, ஏ 21 தேவாலயம், ஏ இளையனமா ஆடுதையா, ஏ கொட்டு முழக்கத்தோடு, ஏ கொலவசத்த ஓசையோடு, ஏ வானவெடி முழக்கத்தோடு, ஏ காளி பூஜை நடக்குதம்மா, ஏ அம்பிகை ஏ முத்தாரம்மா, ஏ தீச்சட்டி கையில் எடுப்பா,
ஏ அம்பிகை ஏ முத்தாரம்மா அவ தீச்சட்டி கையில் எடுப்பா திருநீரு பூசுவாளாம் சந்தன பொட்டுக்காரி சாம்பூராணி வாசக்காரி அக்னி சட்டி கையில் எடுப்பா ஏ அட்டகாளி.
ஏ அக்கினி சட்டியை கையில் எடுப்பா.
ஆனா இறங்க யோசிக்கிறா, உன்கிட்ட தான் இருக்கா, வாரதுக்கு யோசிக்கிறான்.
காரணம் என் மேல தப்பு இருக்கா?
சரியா? தப்பு இருக்கான்னு கேட்டால் நிறைய தப்பு இருக்கு மச்சான். நான் அதை இப்ப சொல்ல முடியாது. நான் தனியா எனக்கு கோட்டையில இருக்கும்போது நீ வந்து கேளு, அந்த தப்பு என்னன்னு நான் சொல்லுவேன். அந்த தப்பை நீ நிவர்த்தி பண்ணு, உடனே இறங்குவா. இப்ப வந்தா பாரு, வந்தா இந்த இடத்துக்குள்ள இருந்தா நான் இறங்கிட்டேன் பாத்தியா? இத்தனை மக்களுக்கு முன்னாடி நான் அந்த தப்பை சொல்ல மாட்டேன். சரியா மக்கா? இல்ல இவ்வளவு மக்களுக்கு முன்னாடி அந்த நான் தப்ப சொல்ல மாட்டேன். உன் கோட்டையில நான் உத்தரவு கொடுக்க இருப்பேன் பாத்தியா? அப்ப நீ மட்டும் வா. சரியா மக்கா?
சரி, நான் ஒன்று கேட்கட்டுமா?
நீ வந்து கேளு, அந்த தப்ப நான் சொல்லுவேன்.
சரி, இப்போ ஒன்று கேட்கட்டுமா? இப்போ ஒன்று கேட்கட்டுமா?
சரியா மக்கா?
இப்போ ஒன்று கேட்கட்டுமா?
கேளு.
இந்த கரகம் எடுத்து நாளைக்கு கரகம் எடுத்து முடிச்சதும் அம்பவத்துக்கு போயிட்டு வரதா இருக்கேன். அது நடக்குமா?
போயிட்டு வா. ஆனா தடங்கள் வரும், தடங்கள் வரும், தடங்கள் வரும், தடங்கள் வரும்.
தடங்கல் வரும். முடியுமா? போ இந்த காரியம் எனக்கு அதுக்கு வழிபட.
நாளைக்கு காலையில ஒரு 3 கனி வாங்கிட்டு வா. நான்
கரகமே அவளுக்காக தான் எடுக்கிறேன்.
எடு.
அதுல குறை வந்துருமா?
அவ இருக்கா, ஆனா இறங்க மாட்டேங்கிறாளே. உன்கிட்ட இருக்க தப்பு தானே மக்காது.
அதை தான் திருத்தி தான் நான் கேட்கிறேன்.
உன்கிட்ட தப்ப வச்சுக்கிட்டு நீ அவளை இறங்கி இறங்குன்னு சொன்ன எங்க வருவா?
பிள்ளையோட தப்பு தாய் தானே திருத்தணும்.
அவ சின்னப்பட்டவளா, அவ எப்பேற்பட்டவா?
அதை தான் கேட்கிறேன்.
அவ வரணும்னு நீ நினைக்க வரட்டும், உனக்கிட்ட இருக்கட்டும், உனக்கு துணையாதான் இருக்கா.
நான் என் தப்பு திருத்த தான் சொல்றேன். அவ இருந்த இடம் இல்லாம போயிடுச்சு இல்ல, அவ இருந்த இடமே இல்லாம போச்சு இல்ல, அவ இனி இருக்கிறதுக்கு இடம் வேணும்ல.
ஆனா உடம்புல இறங்கலையே, இறங்க யோசிக்கிறாளே.
அவ இருந்த இடம் இல்ல இல்ல இல்ல.
நான் இறக்கி தருவேன், நான் உனக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், இறக்கி தருவேன்.
நான் கேட்கறதா அவ இருந்த இடமே இல்லாம போச்சு. இப்ப இருக்கிற இடத்துல அவ நின்னுக்கணும்ல.
இருந்த இடமே இல்லாம போச்சு. அது யாரால தெரியுமா? யாரால தெரியுமா?
தெரியல, சொன்னாதான் எனக்கு தெரியும். நான் அந்த இடத்துல இல்ல.
நீ இல்ல, நீ இல்ல, உனக்கு எதுவும் தெரியாதா?
நான் இருந்து
அங்க பண்ணி வச்சுட்டாங்க. அது தெரியல உனக்கு.
நான் அந்த இடத்த விட்டு வெளியே வந்து எவ்வளவு நாள் ஆகுது எனக்கு தெரியாதா?
அதான் நான் உனக்கு என்ன இல்ல இந்த கோட்டையில வாங்கிட்டு வந்து நீ பண்ணினியா? நான் உனக்கு கோடி காசு கேட்டேனா? எனக்கு தங்கத்துல தான் வைரத்துல தான் காசு தான் பணத்தை தான் நான் வந்து கேட்டேனா? என்ன சொன்ன உனக்கு? நீ வந்து நிவர்த்தி பண்ணித்தாரே, அவ இறங்குவா, உனக்கு இவ்வளவு கஷ்டம் வருவா. நான் சொன்னதை கேட்கல. அந்த நாளைக்குள்ள காலு ஒடிஞ்சா, காலு ஒடிஞ்சா நான் சொன்ன பேச கேட்டியா? அப்ப நான் சொன்னது என்ன மரியாதை இருந்தா? நான் ஒரு வார்த்தை சொன்னா, நான் சொன்னேன், 4 நாளைக்குள்ள உனக்கு ஆபத்து இருக்குன்னு சொன்னேன். நீ வரல, உனக்கு ஆபத்து வந்தது பிறகு இப்படி இப்படி வந்தியே, இப்படி இப்படி வந்தியே. அதுக்கு முன்னாடி நீ என்கிட்ட வந்திருக்கணும். வந்திருந்தா நான் சரி பண்ணி அந்த கால் ஒடிஞ்சிருக்குமா? ஒடிஞ்சிருக்குமா? நான் யாருன்னு கேட்டேன். நான் சொன்ன உனக்கு பட்டாதான் உனக்கு எப்பவுமே பட்டாதான் புத்தி வரும்.
பட்டாதான் புத்தி வரும்.
நீ திருந்த மாட்டேன். எப்பவுமே எனக்கு பட்டாதான் புத்தி வரும்.
கேட்கறது தானே தாய்.
நீ வா, வெள்ளிக்கிழமை எனக்கு கோட்டைக்குள்ள வா. நான் அன்னைக்கு சொன்ன பொருள் நீ எனக்கு உன் கோட்டைக்குள்ள இருந்து கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா.
எனக்கு மறுக்கா கொடு.
நான் அவளை இறக்கி தருவேன். நான் அவனுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன்.
தப்பு என்னன்னு மறுபடியும் சொல்லு.
அதுதான் சொன்னேன். இத்தனை மக்கள் இருக்க இடத்துல நான் அந்த தப்பை சொல்லி உன்னை நான் அசிங்கப்படுத்த மாட்டேன், கேட்க மாட்டேன், அசிங்கப்படுத்த மாட்டேன்.
பொருள் கேட்ட பொருளை
இப்ப நான் அதைத்தான் சொன்னேன். நீ தனியா வா, என் கோட்டைக்குள்ள இந்த மக்களுக்குள்ள நாளைக்கு கேளு.
நான் நாளை கேட்கவா? நாளை கேட்கவா? நாளை கும்பம் எடுத்து முடிச்சுட்டு நான் உங்கள்கிட்ட
நான் கும்பம் கும்பம் நிறைச்சு கோட்டைக்குள்ள கொண்டு வச்சதுக்கு அப்புறமா நீ எனக்கு வந்து கேட்கணும். சரியா மக்கா? நான் சொன்ன வாக்கு நீ எப்பவுமே தட்டி தட்டி விடுவ, அதுக்கு நீ அனுபவிக்கணும் செய்வ.
ஆனா என் மனசார தானே நான் எல்லாம்
நான் சொல்லி உனக்கு மனசார நீ எனக்கு எல்லாம் செய்ய, நானும் சந்தோஷமா ஏத்துக்கிறேன்.
நான் என்னைக்காவது என் மனசு உன் மனசு தோன்ற மாதிரி என் மனசு தோன்ற மாதிரி
நான் இல்ல, நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவேன், உனக்கு நன்மைக்கு தான் நான் சொல்றேன். உனக்கு ஆபத்து இருக்கு, 7 நாளைக்குள்ளாடி என்ன கோட்டைக்குள்ள உன் கோட்டையிலிருந்து கொண்டு வான்னு சொன்னேன், நீ கொண்டு வரல, உனக்கு ஆபத்து வந்து.
என்னை பார்த்துக்க என்னால முடியல.
நீ நான் சொல்லிய பேச கேட்டியா இல்லையா? கேட்டியா இல்லையா? கேட்கல தானே?
கேட்கணும்னு தான் நினைக்கிறேன். நான் கேட்க மாட்டேன்.
கேட்கணும். கேட்டா நீ இன்னும் நல்லா கொடி கட்டி பறப்ப, நீ கொடி கட்டி பறப்ப, கோட்டை கட்டி வாழ்வ.
கேட்க முடியல. நாளைக்கு வர காரணம்
நீ வா, காரணத்தை சொல்லி நான் கோட்டையிலிருந்து வரும்போது நான் சொன்னதை நீ கொண்டு வா.
உன் பிள்ளை மாதிரி
ஏன் பிள்ளையாதான் உன்னை நான் நினைச்சிருக்கேன். நான் கோட்டைக்கு வந்த.
பாட்டு எடுத்து வெளியே.